முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி இரண்டு. தலைப்பு பீஷ்மார்ஜுன போர், the war between Bhishma and Arjuna. Bhishma Parva section fifty two, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் பத்து. இந்த பதிவின் சுருக்கம்: போர் வீரர்களை உற்சாகப்படுத்திய துரியோதனன், Bhishma செய்த பெரும் போர், பாண்டவர்களின் படை சிதறி ஓடுவதைக் கண்ட Arjuna Bhishma ஐ எதிர்த்து தானே செல்வது, Bhishma இன் துணைக்கு கௌரவர்களில் சிலரும் Arjuna இன் துணைக்கு பாண்டவ படையில் சிலரும் விரைந்தது. Arjuna னுக்கும் Bhishma ருக்கும் இடையில் நடைபெற்ற ஒப்பற்ற போர். இப்பொழுது Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி இரண்டு, பீஷ்மார்ஜுன போர். இப்பதிவிற்குள் நுழைவோம். திருதராஷ்டிரன் சஞ்சயனிடம் கேட்டான், இப்படி எனது படைகளும் பகைவர்களின் படைகளும் போர் வியூகத்தை அமைத்துக் கொண்ட பின்னர் அடிப்பவர்களில் முதன்மையானவர்கள் அவர்கள் அனைவரும் எப்படி தாக்கினார்கள் என்று கேட்டான் திருதராஷ்டிரன். அதற்கு சஞ்சயன் சொன்னான், அனைத்து பிரிவுகளும் இப்படி அணிவகுக்கப்பட்ட பின்னர் கவசம் தரித்திருந்த ஒவ்வொரு போராளியும் தங்கள் அழகிய கொடிகளை உயர்த்தி பிடித்த வண்ணம் போருக்காக காத்திருந்தனர். எல்லையற்ற கடலை போன்றிருந்த குரு படையை கண்ட உமது மகன் துரியோதனன், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, படைக்குள் இருந்தபடியே உமது தரப்பின் போராளிகள் அனைவரிடமும் கவசம் தரித்த நீங்கள் போரிடத் தொடங்குவீராக என்றான். உயர்த்தப்பட்ட கொடிகளுடன் கூடிய போராளிகள் அனைவரும் கொடூர எண்ணங்களை வளர்த்து கொண்டு தங்கள் உயிர்களையே துச்சமாக மதித்து பாண்டவர்களுக்கு எதிராக விரைந்தனர். அதன் பிறகு அங்கே நடைபெற்ற போர் கடுமையானதாகவும் மயிர் சிலிர்ப்பை ஏற்படுத்துவதாகவும் இருந்தது. தேர்கள் மற்றும் யானைகள் அனைத்தும் ஒன்றோடு ஒன்று கலந்தன. தேர் வீரர்களால் அடிக்கப்பட்டவையும் அழகிய இறகுகளும் கூரிய முனைகளும் கொண்டவையுமான பெரும் சக்தி படைத்த கண்கள், பெரும் சக்தி படைத்த கணைகள் யானைகளின் மீதும் குதிரைகளின் மீதும் பொழிந்தன. இப்படி போர் ஆரம்பித்த போது மதிப்பிற்குரிய குரு பாட்டனும் பயங்கர ஆற்றல் கொண்டவரும் வலிய கரங்களை கொண்டவருமான Bhishma கவசம் தரித்து தனது வில்லை எடுத்துக்கொண்டு கௌரவர்களை அணுகி, சுபத்திரையின் வீரமகன் அபிமன்யு, வலிமை மிக்க தேர் வீரனான Arjuna, கேகயர்களின் ஆட்சியாளன் விராடன், பிருஷதகுலத்தின் திருஷ்டத்யும்னன், சேதி மற்றும் மத்சய வீரர்கள் ஆகியோர் மீது கணைமாரியை பொழிந்தார்.
பாண்டவர்களின் வலிமை மிக்க அந்த அணிவகுப்பு அந்த வீரர் Bhishma போரிடத் தொடங்கியதும் நடுங்கத் தொடங்கியது. போராளிகள் அனைவருக்கும் இடையில் நடைபெற்ற போரானது பயங்கரமாக இருந்தது. குதிரை வீரர்கள், தேர் வீரர்கள் மற்றும் குதிரைகளில் முதன்மையானவை ஆகியன விரைவில் விழுந்தன. பாண்டவர்களின் தேர்ப்படை பிரிவுகள் சிதறி ஓடிப்போகத் தொடங்கின. பிறகு மனிதர்களில் புலியான Arjuna வலிமை மிக்க தேர் வீரனான Bhishma ஐ கண்டு விருஷ்ணி குலத்தோனிடம், அந்த Krishna இடம் சொன்னான், பாட்டன் Bhishma இருக்கும் இடத்திற்கு முன்னேறுவாயாக. ஓ விருஷ்ணி குலத்தோனே Krishna, கோபம் தூண்டப்பட்ட இந்த Bhishma துரியோதனனின் நலனுக்காக எனது படையை அழித்து விடுவார் என்பது தெளிவாகத் தெரிகிறது. ஓ ஜனார்த்தனா Krishna, இந்த துரோணர், கிருபர், சல்லியன், விகர்ணன் ஆகியோர் துரியோதனன் தலைமையிலான திருதராஷ்டிரர் மகன்களுடன் சேர்ந்து கொண்டும் உறுதிமிக்க இந்த வில்லாளி Bhishma தரும் பாதுகாப்பிலும் பாஞ்சாலர்களை படுகொலை செய்து விடுவார்கள். எனவே ஓ ஜனார்த்தனா Krishna, எனது துருப்புகளுக்காக நானே Bhishma ஐ கொல்வேன் என்றான் Arjuna. அதற்கு Arjuna இடம் வாசுதேவன் Krishna சொன்னான், ஓ தனஞ்சயா Arjuna, கவனமாக இருப்பாயாக. ஏனெனில் பாட்டன் Bhishma இன் தேரை நோக்கி உன்னை நான் விரைவாக கொண்டு செல்வேன் என்றான். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, இதை சொன்ன அந்த சௌரி, அந்த Krishna உலகத்தால் கொண்டாடப்படும் அந்த தேரை Bhishma இன் தேருக்கு முன்பாக நிறுத்தினான். எண்ணிலடங்கா கொடிகள் அசைந்து கொண்டிருக்க வெள்ளை நாரை கூட்டங்களை போன்ற அழகான குதிரைகள் வேகமாகச் செல்ல கடுமுழக்கம் செய்யும் குரங்கை, அதாவது குரங்கின் உருவத்தை பொறித்த கொடி உயர்ந்திருக்க, சூரிய பிரகாசத்துடனும் மேகங்களின் முழக்கத்தை போன்ற சடசட பொலியுடனும் கூடிய தனது பெரிய தேரில் கௌரவ படைகளையும் சூரசேனர்களையும் கொன்றபடி சென்றவனும் நண்பர்களின் மகிழ்ச்சி அதிகரிப்பவனுமான அந்த பாண்டுவின் மகன் Arjuna அங்கே மோதலுக்கு விரைந்து வந்தான். இப்படி மிக வேகமாக மதம் கொண்ட யானையைப் போல விரைந்து வந்த அந்த Arjuna போரில் ஈடுபட்டு கொண்டிருந்த வீரம் மிக்க போராளிகளுக்கு இப்படியே அச்சமூட்டி தனது கணைகளால் அவர்களை வீழ்த்தி சைந்தவன் தலைமையிலான வீரர்களாலும் கிழக்கு பகுதி வீரர்களாலும் சௌவீரர்கள், கேகையர்கள் ஆகிய போராளிகளால் பாதுகாக்கப்பட்ட சந்தனுவின் மகன் Bhishma உடன் பெரும் வேகத்துடன் மோதினான்.
காண்டீவம் என்று அழைக்கப்படும் வில்லை தாங்குபவனை, அந்த Krishna ஐ, அந்த Arjuna ஐ எதிர்க்க குருபாட்டனையும் தேர் வீரர்களான துரோணர் மற்றும் வைகர்த்தனன் மகன் அந்த கர்ணனையும் தவிர வேறு யாரால் முடியும்? பிறகு, ஓ பெரும் மன்னா திருதராஷ்டிரரே, கௌரவர்களின் பாட்டனான Bhishma Arjuna ஐ எழுபத்தி ஏழு கணைகளால் அடித்தார். துரோணர் இருபத்தைந்தாலும், கிருபர் ஐம்பதாலும், துரியோதனன் அறுபத்தி நான்காலும், சல்லியன் ஒன்பது கணைகளாலும் Arjuna ஐ அடித்தனர். மனிதர்களில் புலியான துரோணரின் மகன் அஸ்வத்தாமன் அறுபது, விகர்ணன் மூன்று, சைந்தவன் ஒன்பது, சகுனி ஐந்து என Arjuna ஐ அம்புகளால் அடித்தனர். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அர்த்தயானி அதாவது சல்லியன் அந்த பாண்டுவின் மகன் Arjuna ஐ அகன்ற தலை கொண்ட மூன்று கணைகளால் துளைத்தான். அனைத்து புறங்களிலிருந்தும் அவர்கள் அடித்த கூரிய கணைகள் துளைத்தபடியே இருந்தாலும் அந்த பெரும் வில்லாளி, அந்த வலிமை மிக்க கரங்களை கொண்ட அந்த Arjuna கணைகளால் துளைக்கப்பட்ட ஒரு மலையைப் போல நடுங்காதிருந்தான். அதன் பேரில், ஓ பாரத குலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, கிரீடம் தரித்தவனான அளவிலா ஆன்மா கொண்ட Arjuna Bhishma ஐ இருபத்தைந்து கணைகளாலும், கிருபரை ஒன்பது கணைகளாலும், துரோணரை அறுபது கணைகளாலும், விகர்ணனை மூன்று கணைகளாலும், அர்த்தயானி சல்லியனை மூன்று கணைகளாலும், மன்னன் துரியோதனனை ஐந்து கணைகளாலும் அடித்தான். அதன் பிறகு சாத்யகி, விராடன், பிருஷதகுலத்தின் திருஷ்டத்யும்னன், திரௌபதியின் மகன்கள் அபிமன்யு ஆகிய அனைவரும் Arjuna உக்கு உதவும் பொருட்டு அவனை சூழ்ந்து கொண்டார்கள். சோமகர்களால் ஆதரிக்கப்பட்ட பாஞ்சாலர்களின் இளவரசன் திருஷ்டத்யும்னன் கங்கை மைந்தர் Bhishma இன் நலம் நாடுவதிலேயே ஈடுபட்டு கொண்டிருந்த பெரும் வில்லாளியான துரோணரை நோக்கி முன்னேறினான். பிறகு தேர் வீரர்களில் முதன்மையான Bhishma எட்டு கூரிய கணைகளால் பாண்டுவின் மகன் Arjuna ஐ விரைந்து துளைத்தார். இதனால் உமது தரப்பு போராளிகள் மனம் நிறைந்தனர். தேர் வீரர்களில் சிங்கங்களான அவர்களின் முழக்கங்களை கேட்டவனும் பெரும் ஆற்றல் கொண்டவனுமான தனஞ்சயன் Arjuna தேர் வீரர்களில் சிங்கங்களான அவர்களுக்கு மத்தியில் உற்சாகமாக நுழைந்து அந்த வலிமை மிக்க தேர் வீரர்களை தொடர்ந்து குறிவைத்து தனது வில்லை கொண்டு விளையாடினான். அப்போது மனிதர்களின் ஆட்சியாளனான மன்னன் துரியோதனன் போரில் அந்த Arjuna னால் பீடிக்கப்படும் தனது துருப்புகளைக் கண்டு Bhishma இடம் சொன்னான், ஓ கங்கையின் மைந்தரே Bhishma ரே, Krishna னோடு கூடியவனும் பாண்டுவின் மகனுமான வலிமை மிக்க இந்த Arjuna, நீரும் தேர் வீரர்களில் முதன்மையான துரோணரும் உயிரோடு இருக்கையிலேயே நமது துருப்புகள் அனைத்தையும் வீழ்த்தி நமது வேர்களை வெட்டி கொண்டிருக்கிறான். ஓ ஏகாதிபதி Bhishma ரே, கர்ணன் எனது நலன் விரும்பியாக இருப்பினும் உம் நிமித்தமாகவே இந்த குந்தியின் மகன்களுடன் போரிடாமல் ஆயுதங்களை ஒதுக்கி வைத்தான். எனவே ஓ கங்கையின் மைந்தரே Bhishma ரே, பல்குணன் Arjuna ஐ கொல்ல என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வீராக என்றான் துரியோதனன். இப்படி சொல்லப்பட்ட உமது தந்தை தேவவிரதர் Bhishma சத்திரிய பழக்க வழக்கத்திற்கு ஐயோ என்று சொல்லி அந்த பார்த்தன் Arjuna இன் தேரை நோக்கி முன்னேறினார். வெண்குதிரைகள் பூட்டப்பட்ட தங்கள் தேரில் போருக்காக அந்த இரு வீரர்களும் நிற்பதை கண்ட மன்னர்கள் அனைவரும் சிங்க முழக்கம் செய்தபடி தங்கள் சங்குகளை முழக்கினர். துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், துரியோதனன், உமது மகன் விகர்ணன் ஆகியோர் அந்த மோதலில் Bhishma ருக்கு துணை நிற்க Bhishma ரை சூழ்ந்து கொண்டு போருக்காக நின்றனர். அதே போல பாண்டவர்கள் அனைவரும் தனஞ்சயன் Arjuna ஐ சூழ்ந்து கொண்டு கடும் மோதலுக்கு நின்றனர். போரும் ஆரம்பித்தது. அந்த மோதலில் கங்கையின் மைந்தர் Bhishma பார்த்தன் Arjuna ஐ ஒன்பது கணைகளால் துளைத்தார். Arjuna உம் பதிலுக்கு பத்து கணைகளால் அவரது உயிர் நிலைகளில் துளைத்தான். பிறகு பாண்டுவின் மகனான Arjuna நன்கு அடிக்கப்பட்ட ஓர் ஆயிரம் கணைகளால் Bhishma ரை அனைத்து புறங்களிலும் மூழ்கடித்தான். எனினும் Arjuna இன் அந்த அம்புகளாலான வலையை சந்தனுவின் மகனான Bhishma தனக்குச் சொந்தமான மற்றொரு அம்பு வலையால் கலங்கடித்தார். போரில் மகிழ்வு கொண்டு மனம் நிறைந்த அந்த இருவரும் ஒருவரின் மேல் மற்றவர் ஆதிக்கம் பெற முடியாமல் சாதனைகளுக்கு எதிரான சாதனைகளை ஒருவருக்கொருவர் செய்ய விரும்பினர். Bhishma ரின் வில்லில் இருந்து அடிக்கப்பட்ட தொடர்ச்சியான அம்புகள் Arjuna இன் கணைகளால் விலக்கப்பட்டன. அதே போல Arjuna னால் அடிக்கப்பட்ட கணைகள் அனைத்தையும் தனது கணைகளால் தரையில் வீழ்த்தினார் கங்கையின் மைந்தர். கூரிய முனைகள் கொண்ட இருபத்தைந்து கணைகளால் Bhishma ரை Arjuna துளைத்தான். Bhishma ரும் Arjuna ஐ ஒன்பது கணைகளால் துளைத்தார். வலிமை மிக்க வீரர்களும் எதிரிகளை தண்டிப்பவர்களுமான அவர்கள் இருவரும் ஒருவரின் குதிரைகளை மற்றொருவர் துளைத்தனர். அவர்களின் கணைகளும் தேர்களின் சக்கரங்களும் கூட விளையாடத் தொடங்கின.
அப்போது, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, அடிப்பவர்களில் முதன்மையான Bhishma மூன்று கணைகளால் வாசுதேவன் Krishna ஐ நடுமார்பில் அடித்தார். Bhishma இன் வில்லில் இருந்து அடிக்கப்பட்ட அந்த கணைகளால் தாக்கப்பட்ட மதுசூதனன் Krishna மலர்ந்திருக்கும் பலாச மரத்தை போல காணப்பட்டான். மாதவன் Krishna ஐ கண்டு கோபமுற்ற Arjuna அந்த மோதலில் கங்கையின் மைந்தருடைய அந்த Bhishma உடைய தேரோட்டியை மூன்று கணைகளால் துளைத்தான். அந்த இரு வீரர்களும் அந்த போரில் ஒருவரை ஒருவர் குறிபார்க்க எண்ணி எதில் வெல்ல முடியாதவர்களாக இருந்தனர். அந்த இரண்டு வீரர்களின் தேரோட்டிகளின் திறமை, கரங்களின் வேகம் ஆகியவற்றின் விளைவாக முன்னேறுவதிலும் பின்வாங்குவதிலும் அழகிய வளையங்களாக சுழல்வதிலும் தங்கள் தேர்களை ஈடுபடுத்தி தங்கள் திறமைகளை அவர்கள் வெளிக்காட்டினார்கள். ஓ ஏகாதிபதி திருதராஷ்டிரரே, தாக்குவதற்கான வாய்ப்பை எதிர்பார்த்து கொண்டே தங்கள் எதிர்பார்த்ததை அடைவதற்காக அவர்கள் இருவரும் அடிக்கடி தங்கள் நிலைகளை மாற்றிக்கொண்டே இருந்தனர். இரு வீரர்களும் சிங்க முழக்கங்களுடன் சங்குகளையும் ஊதினர். அந்த வலிமை மிக்க தேர் வீரர்களுடைய வில்லின் நாணொலிகளும் ஒன்று போலவே இருந்தன. சங்கு முழக்கம், தேர்களின் சடசடப்பொலி ஆகியவற்றால் திடீரென பூமி பிளந்து அதில் விரிசல் விட்டது. இப்படியே நடுங்கத் தொடங்கிய அந்த பூமி பாதாள ஒலிகளையும் உண்டாக்கத் தொடங்கியது. அவர்கள் இருவருக்குள்ளும் எந்த ஏற்றத்தாழ்வையும் யாராலும் காண முடியவில்லை. பெரும் வலிமையும் போரில் பெரும் துணிவும் கொண்ட அவ்விருவரும் ஒருவருக்கொருவர் இணையானவர்களாகவே இருந்தனர். Bhishma இன் கொடியை கொண்டு மட்டுமே உதவி செய்ய அவரை கௌரவர்களால் அணுக முடிந்தது. அதே போல பாண்டவ படையினரும் Arjuna உக்கு உதவி செய்ய அவன அவனது கொடியே வழிகாட்டியது. ஓ மன்னா திருதராஷ்டிரரே, மனிதர்களில் முதன்மையானவர்களான அவ்விருவரும் தங்கள் ஆற்றல்களை இப்படி வெளிக்காட்டிய போது போர்க்களத்தில் இருந்த உயிரினங்கள் அனைத்தும் ஆச்சரியத்தால் நிறைந்தன. யாராலும் அவர்களுக்குள் எந்த வேறுபாட்டையும் காண முடியவில்லை. அறநெறிகளை நோக்கும் மனிதர்களால் அவர்களிடம் எந்த அறமீறலையும் காண முடியவில்லை. கனை மேகங்களின் விளைவால் சில நேரங்களில் அவ்விருவரும் யார் கண்ணுக்கும் தெரியாதவாறு மறைந்தார்கள். விரைவில் அவ்விருவரும் மீண்டும் தெரியவும் ஆரம்பித்தனர்.
அவர்களது ஆற்றல்களை கண்ட கந்தர்வர்கள், சாரணர்கள் மற்றும் பெரும் முனிவர்களுடன் கூடிய தேவர்கள் தங்களுக்குள், இந்த வலிமை மிக்க தேர் வீரர்கள் கோபத்தால் தூண்டப்பட்டிருக்கும் போது தேவர்கள், அசுரர்கள் மற்றும் கந்தர்வர்களுடன் கூடிய உலகங்கள் அனைத்தினாலும் கூட இந்த தேர் வீரர்களை போரில் வீழ்த்த முடியாது. பெரும் ஆச்சரியங்கள் நிறைந்த இந்த போர் உலகங்கள் அனைத்திலும் ஆச்சரியம் நிறைந்ததாகவே உண்மையில் இருக்கும். இது போன்ற ஒரு போர் இனி எப்போதும் நடைபெறாது. பெரும் புத்தி கூர்மை கொண்டவனும் குதிரைகள், தேர் மற்றும் வில்லை கொண்டவனும் போரில் கணைமாரி பொழிபவனுமான பிருதையின் மகன் Arjuna னால் இந்த மோதலில் Bhishma ஐ வீழ்த்த முடியாது. தேவர்களாலேயே போரில் வீழ்த்த முடியாத பெரும் வில்லாளியான பாண்டுவின் மகன் Arjuna ஐயும் இந்த மோதலில் Bhishma ஆல் வீழ்த்த முடியாது. இந்த உலகம் எவ்வளவு காலம் நீடித்திருக்குமோ அவ்வளவு காலம் இந்த போரும் தொடரவே செய்யும் என்றனர் தேவர்கள். ஓ மன்னா திருதராஷ்டிரரே, போர்க்களத்தில் போரிட்டுக் கொண்டிருந்த கங்கையின் மைந்தர் Bhishma ஐயும் Arjuna ஐயும் புகழ்ந்த தேவர்களின் இவ்வார்த்தைகளை நாங்களும் கேட்டோம். அவ்விருவரும் போரில் தங்கள் ஆற்றலை இப்படி வெளிப்படுத்திக் கொண்டிருந்த போது உமது தரப்பின் வீரர்களும் பாண்டவர்களின் தரப்பு வீரர்களும் கூரிய குறுவாள்களையும் பளபளக்கும் போர்க்கொடரிகளையும் எண்ணிலடங்கா கணைகளையும் பல்வேறு விதமான ஆயுதங்களையும் கொண்டு ஒருவரை ஒருவர் கொன்றனர். இருபடைகளின் துணிச்சல் மிகு போராளிகளும் ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டும் அடித்துக் கொண்டும் நடந்த அந்த கொலைகார மோதல் இப்படி நீடித்துக் கொண்டே இருந்தது. துரோணருக்கும் பாஞ்சாலர்களின் இளவரசன் திருஷ்டத்யும்னனுக்கும் இடையில் நடைபெற்ற மோதலும் பயங்கரமாகவே இருந்தது என்றான் சஞ்சயன். இத்துடன் Bhishma Parvam பகுதி ஐம்பத்தி இரண்டு பீஷ்மார்ஜுன போர் இப்பதிவு நிறைவுற்றது.